ஹாய், நான் வெனசா. இன்றைக்கு வந்து ஸ்லீவின்ட வளைவு எடுக்கிறத பற்றி தான் நான் இதில் சொல்ல போகிறேன். மிகவும் ஒரு சுலபமான வழி, நீங்களும் வந்து பாருங்க. முதலாவதாக பாருங்க, நான் நீளம் எடுத்துட்டேன். இப்போ அதிலிருந்து இனி நீள, அதாவது ஸ்லீவின் வளைவு எடுக்க போகிறேன். இப்போ அக்குள்ளிருந்து நான் ஸ்லீவின் நீளம் எடுத்த வரைக்கும் நான் நேர்கோடு கீறிட்டு அதிலேருந்து அரைவாசியாக பிரிக்கிறேன். அரைவாசியாக பிரிச்சுட்டு இனி நான் அதாவது அக்குளுண்ட அந்த அரைவாசியாக பிரித்ததுலேருந்து காய்ஞ்சி மேல் கீழுக்கு காய்ஞ்சி மேலுக்குமா நான் கூட்டு அதாவது எடுக்க போகிறேன். இப்போ பாருங்க, காய்ஞ்சி கீழுக்கா எடுக்கிறேன், அதாவது அந்த வளைவு கீறதுக்கு. இனி காய்ஞ்சி மேலுக்கா எடுக்க போகிறேன், வளைவு அந்த உயர்த்தி போகிறதுக்கு அவடத்தடி. இப்போ பாருங்க, வளைவு நான் கீற போகிறேன். பாருங்க, அக்குள் சைட்டில் இருந்து தான் நான் கீற தொடங்குறேன். அக்குள் சைட்டிலேருந்து கீறி நாங்கள் மேலுக்கு வரைக்கும் மேலுக்கு அந்த புல்லடி போட்டு அந்த இடத்தோட வந்து இப்போ நாங்கள் இந்த நீளம் எடுத்த வரைக்கும் நாங்கள் ஜாயின் பண்ணணும்னு கொண்டு வந்தோம். அவ்வளவுதான் இந்த வளைவின் வேலை. இனி பாருங்க, நான் கட் பண்ண போகிறேன். கட் பண்ணி போட்டு நாங்கள் ஸ்லீவு வளைவு முடிஞ்சுது. அதோட பாருங்க, நல்ல ஒரு நீட்டாக இருக்குது. நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இது சுகமான வழி, நல்ல ஒரு மெத்தட்டாக இருக்கும். அதாவது அந்த வளைவு தான் எங்களுக்கு நல்ல ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இப்போ வளைவு வடிவாக நாங்கள் எடுத்தாச்சு. இப்போ பாருங்க, சூப்பராக இருக்குது. நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு தெரிஞ்சது நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். என்னுடைய சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து.